ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழு நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார் அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து ஆண்டவரே நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியுமென மன்றாடினார் இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என்றார் உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று இயேசு அவரிடம் இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும் நீர் நல நலமடைந்துள்ளீர் என்பதற்கு இது சான்றாகும் என்று கட்டளையிட்டார் ஆயினும் இயேசுவைப் பற்றி செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று அவரது சொல்லைக் கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள் அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்குச் சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார்